தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரை மாநாடு. மாநாட்டு திடலில் இருந்தே சில எக்ஸ்க்ளூசிவான பல சுவாரஸ்யமான பிரமிக்கத்தக்க சில தகவல்கள்லாம் வந்திருக்கு. ஸோ மாநாட்டு திடலை பார்வையிட போன நம்ம நண்பர்கள் வந்து அங்கேருந்து தெரிவித்த விஷயங்கள் தான் இது. ஸோ என்ன அப்படின்னா, மாநாட்டு திடலுக்கு ஒரு ஒரு நாளும் திருவிழாவுக்கு வரக்கூடிய கூட்டம் போல பார்வையாளர்களாகவே சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வந்து வந்து போய்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு ஒரு சுற்றுலா தலங்களுக்கே சுற்றுலாவாசிகள் இன்னைக்கு போகிறாங்களோ இல்லையோ, மதுரைக்கு தென் மாவட்டங்களுக்கு சுற்றுலா வரக்கூடியவர்கள் இந்த மாநாட்டு திடலை பார்க்கறதுக்காகவே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இன்னொன்று பிரம்மாண்டம் அப்படின்னு சொன்ன இல்லையா, கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களை அகாமடேட் பண்ணுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மேசிவான ஒரு மாநாடாக வந்து இது இருக்க போகுது. கண்டிப்பாக 20 லட்சத்துக்கு குறையாது. நாங்கள் அவங்க எல்லாரையும் திருப்தி பண்ணுற அளவுக்கு, அவங்க எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி பண்ணுற அளவுக்கு ஒரு மினி கவர்மெண்ட்டே அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. கண்டிப்பாக கடந்த முறை நடந்த சில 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 ரொம்ப சிறிய கசப்பான விஷயங்களை கூட தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லேர்னிங் ஃப்ரம் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான கடந்த மாநாட்டில் எந்த அளவுக்கு சிறு சிறு மிஸ்டேக்ஸ் நடந்ததோ அது எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு அது எல்லாத்தையும் பாசிட்டிவாக மாற்றக்கூடிய ஒரு வேலையை தான் இன்றைக்கு மதுரை மாநாட்டில் தளபதி விஜய் அவர்களுடைய தலைமையில் பொதுச் செயலாளர் ஆனந்தன் அவர்களுடைய மேற்பார்வையில் இங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ராப்பகலாக உழைக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தூங்கினா பெரிய விஷயமா, அந்த அளவுக்கு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்கலேருந்து மாவட்ட பொறுப்பில் இருக்கிறவங்களாம் பம்பரமாக சோண்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கே போனாலும் ஒரே புன்னகையோட வரவேற்பு தான், யார் போனாலும் ஒரே வரவேற்பு தான். முக்கியமாக மாநாட்டு திடலில் சிறப்பு அம்சங்கள்னு சொல்ல போனோம் அப்படின்னா குடிநீர்கள். ஒரு இன்னைக்கு வந்து கிராமங்களாக இருந்தாலும் சரி நகர்ப்புறமாக இருந்தாலும் சரி குடிநீர் விநியோகம்ன்றது வீட்டுக்கு வீடு அப்படின்றத வாய்மொழியாக தான் இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு ஒரு பாக்ஸுக்கும் 4-5 குடிநீர் டேப்ஸ். நீங்கள் தண்ணீருக்கு அங்கே இருக்கிற இடத்த வந்து வெளியே போக வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேயே தண்ணீர் இருக்கும், அங்கேயே பிடிச்சி எவ்வளோ வேணாலும் குடிக்கலாம். குறைய குறைய ஃபில் ஆகிட்டே இருக்க அளவுக்கு அங்கே தண்ணீர் கெப்பாசிட்டியை ஃபில் பண்ணி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு அதை வந்து சப்ளை பண்ணுற அளவுக்கு பம்பிங் சிஸ்டத்தோட மிக சிறப்பான ஒரு வாட்டர் சப்ளையை வந்து அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த மாநாட்டில் ஒரே ஒரு என்ட்ரி ஒரு எக்ஸிட் தான். ஆனால் இந்த முறை 4 பக்கத்தில் இருந்தும் என்ட்ரி எக்ஸிட்ஸை இன்றைக்கி வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த 90 பாக்ஸ்லையும் ஒரு ஒரு பாக்ஸுக்கும் கிட்டத்தட்ட 10லேருந்து 20 வாலண்டியர்ஸே பார்த்தீங்கன்னா 90 பாக்ஸுக்கு கிட்டத்தட்ட 20,000 வாலண்டியர்ஸை ஒரு மாநாட்டில் வந்து அப்பாயிண்ட் பண்ணி ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி மூவ் ஆகுது அப்படின்னா அது தாவேக்காவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த 20,000 நபர்களை கூட்டி மாநாடு நடத்த முடியாத கட்சிகள்லாம் இங்கே இருக்குது. ஆனால் ஒரு 20,000 பேரை வெறும் வாலண்டியர்ஸாக வச்சு இந்த மாநாட்டு திடலுக்குள்ளார, நான் சொல்கிறது திடலில் மட்டும், அது மட்டும் இல்லாமல் பார்க்கிங் 310 ஏக்கரில் பார்க்கிங், 60,000 கார்கள் நிறுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு பார்க்கிங் ஃபெசிலிட்டியை ஸ்லாட் போட்டு பிரிச்சிருக்காங்க. 20,000 பைக்குகளை பார்க் பண்ணுறதுக்கு ஒரு தனியான ஒரு ஸ்லாட்டை போட்டு அதற்கு தனியாக போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 20 வாட்ச் டவர்ஸ் போட்டிருக்காங்க. எதற்கு? காவல்துறையினர் அங்கே பணிபுரியறதுக்கு, அவங்க வாட்ச் பண்ணுறதுக்கு வாட்ச் டவர்ஸ் அமைச்சிருக்காங்க. அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளையும் அங்கே பூர்த்தி பண்ணுறதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. இது தண்ணீரை பார்த்தோம், பார்க்கிங்கை பார்த்தோம், அந்த பாக்ஸ் பாக்ஸாக வரக்கூடிய பார்வையாளர்கள் அமர்றதுக்கான எல்லா வேலைகளையும் பார்த்தோம். அந்த பார்வையாளர்களுக்கு சிறுநீர் கழிக்கிறதுக்கோ இல்லை மலம் கழிக்கிறதுக்கோ இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டி அப்படின்றத 450 டாய்லெட் ஃபெசிலிட்டி 360 டிகிரிலையும் மாநாட்டு பந்தலை சுற்றி இருக்குது. எந்த பக்கம் போகிறோம் அப்படின்னாலும் அவங்க தாராளமாக போயிட்டு வரலாம். முக்கியமாக முதியவர்கள் இல்லைன்னா வந்து மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் இந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டு வரணும் அப்படின்னு சிரமப்பட்டாங்கன்னா அவங்கள கொண்டு போகிறதுக்காகவே தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு பாக்ஸுக்கும் வாலண்டியர்ஸ் அமைச்சிருக்காங்க. அண்ட் then முக்கியமான மருத்துவ வசதி, ஆம்புலன்ஸுக்குன்னு ஒரு தனி பாதை போட்டு அந்த பாதையில் வேறு எந்த வாகனங்களோ இல்லை ஆட்களோ போக முடியாத அளவுக்கு தனி பாதை அமைச்சிருக்காங்க, ஒன்லி ஃபார் ஆம்புலன்ஸ். அந்த இடத்துல கிட்டத்தட்ட 50 ஆம்புலன்ஸுகள் அங்கே நிறுத்தி வைக்கிறதுக்கான ஒரு பிளான் இருக்குது. 1500 மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இந்த மாநாட்டுக்காக மட்டும் ஸ்பெசிஃபிக்காக அப்பாயிண்ட் பண்ணி அவர்கள் எந்த நேரத்தில் எவ்வளவு பேருக்கு மருத்துவ உதவிகள் தேவைப்பட்டாலும் அதை செஞ்சு கொடுக்குற அளவுக்கு அந்த ஃபெசிலிட்டிஸையும் அங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக கிட்டத்தட்ட 20 இந்த மெடிக்கல் பஸ், மினி கிளினிக்னு சொல்லுவாங்க இல்லையா, நடமாடும் மினி கிளினிக், அதை வந்து அந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணுறாங்க. மருத்துவமனையில் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான மருத்துவம் சார்ந்த விஷயங்களும் அங்கே நடக்கும். யாருக்கு எந்த மருத்துவ உதவி தேவைப்பட்டாலும் அங்கு செய்து தரப்படும் உடனடியாக. வாலண்டியர்ஸ் அதற்கான வழிவகைகளை செய்வாங்க. அவங்களுக்கான ட்ரைனிங்ஸும் போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஃபயர் ஆக்சிடென்ட் எதாவது ஆனாலோ இல்லை ஏதாவது அசம்பாவிதமானாலோ அங்கே ஃபயர் வண்டிகள், ஃபயர் இன்ஜின்ஸ் வந்து அங்கே ஸ்டேபிளாக 5 இருக்கிறதுக்கான வேலைகளையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க வரக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் தாவேக்காவுடைய ஆதரவாளர்களுக்கும் இந்த மாநாட்டை காண வரக்கூடிய பொதுமக்களுக்கும் ரொம்பவுமே வந்து சிறப்பாக அவங்கள வழிநடத்தி கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தவெக எடுத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் முயற்சி. வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நாம் நேத்தே பார்த்தோம், 10 லட்சம் வாட்டர் பாட்டில்ஸ், 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் அங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணீர் பிடிச்சி குடிச்சிட்டு மட்டும் இல்லாமல் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து அவங்க இருக்கிற இடத்துல வச்சுக்கலாம். ஸோ முக்கியமாக மாநாட்டுக்கு வர வேண்டியவர்கள் சில விஷயங்களை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்.
ரேம்ப் அமைச்சிருக்காங்க. விஜய் அண்ணா அந்த ரேம்பில் நடந்து வந்து கடைசி வரைக்கும் வந்து எல்லாருக்கும் கை காட்டிட்டு போவார். அதை நம்ம கடந்த மாநாட்டில் பார்த்தோம். அதே போல் தான் இந்த மாநாட்டையும் அவர் ஃபாலோ பண்ணுவார் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா ரேம்ப் அமைச்சிருக்காங்க, ரேம்ப்பு அருகாமையில் வேலி அமைச்சிருக்காங்க. என்னதான் நம்ம வந்து திரையில் பார்த்த ஒரு உச்ச நடிகராக இருந்தாலும், புதுசாக நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஆர்வம் அதிக மிகுதி இருந்தாலும், நம்ம ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை சப்போர்ட் பண்ணி வந்திருக்கோம். நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல்பாடு அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியே இம்பேக்ட் பண்ணும். நம்ம நல்லது செஞ்சால் நல்ல பேர் அந்த கட்சிக்கு போகும். நம்ம ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்படுத்தினா அதுவும் அந்த கட்சிக்கு தான் அவப்பெயராக போகும் அப்படின்றத வரக்கூடிய தோழர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் மனசில் வச்சுக்கணும் அப்படின்றத கேட்குறோம். இன்னொன்று, இந்த கூட்ட நெரிசல் அது எப்போ ஏற்படும் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு மாசான ஒரு இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. 506 ஏக்கரில் ஒரு மாநாடு நடத்துறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ எவ்வளவு பேர் போனாலும் அங்கே அகாமடேட் ஆகும். எங்கே இருந்தாலும் நீங்கள் தளபதி அவர்களை பார்க்குற மாதிரி மேடை அமைச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது, மாநாட்டுக்கு போயிட்டு தளபதி அவர்களும் அந்த மாநாட்டில் நடக்கிற நிகழ்வுகளையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஆராமாக போயிருக்கீங்க. அங்கே அடித்து பிடிச்சி முன்னாடி போகணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இருக்கக்கூடிய தடுப்புகளை தாண்டதோ இல்லை சேர்களுக்கு தாண்டி நீங்கள் போகிறதோ எழுந்து நிற்கிறதோ தேவையில்லை. நீங்கள் ஆராமாக, அமைதியாக, பொறுமையாக நீங்கள் இருக்கின்ற இடத்துல உங்களுடைய இருக்கைகளில் அமர்ந்திருந்தாலே போதும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாநாட்டு திடலை சிதைக்கிற அளவுக்கு, பேர் கெடுக்கிற அளவுக்கு நிறைய பேர் இங்கே உள்ளடி வேலைகளை செய்வாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடிய நபர்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, தோழரே நீங்கள் யார், ஏன் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, எந்த மாவட்டம், யாரோட கூட வந்திருக்கீங்க அப்படின்றத அவங்க டீட்டெயில்ஸை கேட்டு கண்டிப்பாக அவங்க பேக்ரவுண்ட் வெரிஃபையை பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஆட்கள் தான் யாரோ செய்கிறாங்க போல, என்னடா இப்படி பண்ணுறாங்களே அப்படின்ட்டு முகம் சுழிச்சிட்டு போயிடுவோம். கண்டிப்பாக பேரை கெடுக்கிறதுக்காக நிறைய இந்த எதிர்கட்சிகள் ஆட்களை உள்ள உலாவுறதுக்கு நம்ம பார்த்துருக்கோம். ஏற்கனவே சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்துலையும் அதை பார்த்தோம். விழுப்புரத்தில் நடந்த அந்த மாநாட்டிலையுமே சில செயல்களை செய்து வேண்டுமென்றே பேரை கெடுக்கிறதுக்கு பரப்பிவிட்ட சில தற்கொலைகள்லாம் இருந்தது, அங்கே தருதலைகள்லாம் இருந்தது. அந்த மாதிரி ஆட்களும் இருப்பாங்க. அவர்களையும் அங்கே மாநாட்டுக்கு வரக்கூடியவர்களை நீங்கள் கலைந்தெடுத்து அப்புறப்படுத்த வேண்டியது உங்களுடைய பொறுப்பாக இருக்கும். இந்த மாநாடு எப்படி நடந்தது அப்படின்றத விஜய் அண்ணா பேசுனதை மட்டும் இல்லை, மாநாட்டுக்கு வந்திருந்தவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க, மாநாட்டை விட்டு அவங்க கலைஞ்சு போகும்போது வரைக்கும் அங்கே எந்த மாதிரியான ஒரு மெச்சூரிட்டி இருந்தது அப்படின்றத மற்றவங்களும் ஊடகங்களும் பேசுகிற அளவுக்கு இருக்கணும் அப்படின்றத இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். மிகப்பெரிய மேசிவான ஒரு மாநாடுனா இப்படி ஒரு மாநாடு இருக்கணும்டா அப்படின்ற ஒரு ட்ரேட் மார்க், ஒரு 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 இலக்கை நிர்ணயிச்சு இப்படி தான் இருக்கணும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒரு மாநாடாக இது இருக்குன்றதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.